பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
வாத்தியாரே, நீங்க அடிச்சு கிழிச்சாலும் எங்களுக்கு தெரியும். இங்க எவனா இழிச்சா பையன் மாட்டுவான், வழக்கம் போல அவனா செய்வான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அயோத்தி என்பது ராம ஜென்ம பூமி. அந்த
வாத்தியாரே, அங்க பாருங்க, ஒரு வேஸ்ட் பீஸ் வருது.
அடி வாங்கறதுக்குன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடா.
ஆகம விதி சரியா பின்பற்றப்படல அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஆகம விதியை பத்தி உங்களுக்கு என்ன சார் தெரியும்? நீங்க யாருங்க?
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாயே.
இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் அஸ்வத்தாமன்.
வணக்கம்.
இவன் யாரா பர்மா பஜார்ல பிட்டு படம் விக்கிற மாதிரி இருக்கான்?
அயோத்திங்கிறது பக்தி ஆன்மீகம் தாண்டி அது ஒரு எமோஷனலான ஒரு விஷயம்.
மயிறு
மானங்கட்டங்க காலாவழி டேய்.
கோவிலை பொறுத்தவரை மிக பிரம்மாண்டமாக,
குடிக்கவே கஞ்சி இல்லாதப்ப எதுக்கே மல்லிகை பூவு?
கோயில் மட்டுமல்ல, அந்த கோவில் என்பது அந்த பகுதிக்கு, அந்த பகுதி மக்களுக்கு ஒரு புது வாழ்வு. அது பொருளாதார ரீதியாகவும் அந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய.
ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
அங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கு.
செருப்பு பிஞ்சிரும்.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
ஒரு வழிபாட்டு தலம் ஆக்கிரமிப்பாளர்களால் அழிக்கப்பட்டு அது திரும்ப மறு உருவாக்கம் செய்யப்படுறதுக்கு ஒரு தேசத்தினுடைய மக்களுக்கு ஐநூத்தி ஐம்பது வருடங்கள் ஆகிருக்கிறது அப்படிங்கிறது உலகத்துல நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஏய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா.
இந்த அடக்குமுறை ஆட்சி காலம் முடிந்து விட்ட பிறகு அந்த சின்னங்கள் மறு உருவாக்கம் செய்யப்படும். ஆனா இங்க மட்டும்தான் அதை திருப்பி கொண்டு வர்றதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் உயிரை கொடுக்க வேண்டியிருக்கு, ஆயிரக்கணக்கான பேர் போராட வேண்டியிருக்கு. ஐநூத்தி ஐம்பது வருஷம்.
நீ சொன்ன வாக்கியத்தை கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை.
இனிமே ஏதாவது எனக்கு புடக்கா பேசி வந்த மகனை சுடுபோட்டி வச்சு தோலை வெள்ளையாக்கிடுவேன்.
யோகி மகாராஜ் யோகி ஆதித்யநாத் அவர்கள் என்னுடைய தங்கையினுடைய திருமணத்திற்காக வர்றதா இருந்தது.
அமைச்சர் தலைமையில தான் கல்யாணம் பண்ணுன்னு சொல்லிட்டு தெரியற பொண்டாட்டி பத்திரம்டா மாமே.
மூஞ்ச பாத்துருக்கீங்களா நீங்க? பொழுது வடியுமா எதிர்க்க போனா?
நான் சொல்றது போல தெருக்கள் எங்கும் சுத்தமாக இருக்கிறது. சிட்டி மாதிரியா இருக்குது இது, சிட்டி மாதிரியா இருக்குது. நீ வா, உத்தரப்பிரதேசத்துல இருக்க எந்த சிட்டி வேணா, லக்னோ இல்ல எந்த சிட்டி வேணா.
நார்மலா பாத்தீங்கன்னா இது ஒரு சிட்டி வில்லேஜ் தான். இங்க தான் போயிட்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, ரோட்டோரத்துல பாருங்க உங்களுக்கு
இந்த மாதிரி கேவலமா சென்னையில இருக்கிற மாதிரி ஒரு ரோடு அங்க இருக்கிற ஒரு சிட்டில நீ காட்டு.
எங்க வந்து இன்னும் கதை விட்டுருக்க வரல வளர்ச்சி வளர்ச்சின்னு. உத்தரப்பிரதேசல எங்கோ போயிடுச்சு.
என் முகத்தை பார்த்து ஒன் மோர் ரிப்பீட்.
உத்தரப்பிரதேசல எங்கோ போயிடுச்சு.
இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில் பல்ராம்பூர்ல கிட்டத்தட்ட இருபது வருஷம் பின்தங்கிய ஒரு கிராமம்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக சொல்ல போனா இங்க ஒருத்தர் கூட படிக்கவே கிடையாது, படிச்சதே இல்லை, பள்ளிக்கூடம் பக்கமே எட்டி பார்த்ததே கிடையாது.
உத்தரப்பிரதேசல எங்கோ போயிடுச்சு.
யார பார்த்து இந்த கேள்வி கேட்கிற? ஏன் அடிச்சீங்க? ஏன் அடிச்சனா? அவன் என்ன கேள்வி கேட்டான்?
சிம்பிளா சொல்ல போனா முண்டாசுப்பட்டி படம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரியான ஒரு கிராமத்துல தாங்க இருக்கிறோம். அதாவது இந்த ஊர்ல வந்து கரண்ட் கிடையாது. அரை கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல தான் ஸ்ட்ரீட் லைட்டே இருக்குது. ஒரு வீட்டில் கூட கரண்ட், ஏதாவது ஒரு சில வீட்டில் மட்டும்தான் ஒரே ஒரு குண்டு பல்பு இருக்கும்.
உத்தரப்பிரதேசல எங்கோ போயிடுச்சு.
இந்த ஊர்ல யார் வீட்லயுமே டிவி இல்லைங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சாங்கிற பேரை கேட்டாலே ஜெயில் தான். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூபி வழியாக லக்னோ வழியாக தான் நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜில் வந்து ஸ்டே பண்ணோம். நான் இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிக்குள்ளே நிறைய மக்கள் நடமாடக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். இங்கே பாருங்க, நமக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் விளையிற கீரை செடி கீரை தோட்டம் மாதிரிலாம் நினைக்காதீங்க, கஞ்சா கஞ்சா தோட்டத்தில் தான் இருக்கிறோம்.
சிட்டி மாதிரியா இருக்குது இது, சிட்டி மாதிரியா இருக்குது.
ஐயோ, ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
ஆனா இப்ப நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் தோட்டமோ ஒரு சோளக்காடோ கிடையாது. இந்த ஒரு தோட்டம் இந்த ரெண்டு ஏக்கர் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா விளைவிச்சிட்டு இருக்காங்க.
சிங்க மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க யோகி.
பையா தோ மினிட் தோ minute I will give money I will give money Bhaiya though minute Bhaiya please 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 please.
சிங்க மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க யோகிஜி. தமிழகத்துல வட மாநிலத்திற்கு ஈக்குவலாக இங்கேயும் என்னால பார்க்க முடியும்.
அந்த வகையில தமிழனை பாராட்டணும்பா. வரட்டா, எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
அந்த ஆளு சொல்றது உண்மையா?
ஆகம விதி சரியா பின்பற்றப்படல அப்படின்னு சொல்றாங்க.
ஆகம விதியை பத்தி உங்களுக்கு என்ன சார் தெரியும்? புரியுதா உங்களுக்கு? நீங்க போயிட்டு ஏதாவது சொல்ற போற சார் உதாரணம்.
இதுல நக்கல் வேறயா?
பண்ணிக்கு பனியன் போட்டா மாதிரி ஒரு உருவம், இதுல நகைச்சுவை வேற.
முதல்ல ராமர் மேல உங்களுக்கு நம்பிக்கை. ராமர்னு ஒரு கதாபாத்திரமே கற்பனை கதாபாத்திரம்னு சுப்ரீம் கோர்ட்ல அபிடவிட் போட்டவன் நீ.
முதல்ல ஒரு முடிவுக்கு வந்துருவோம். ராமன் அவதாரமா மனிதனா? அவதாரம் என்றால் மேலிருந்து கீழே இறங்குவது என்று பொருள். அவன் அவதாரம் என்று சொன்னால் பிறக்காதவனுக்கு ஏன் பிறப்பிடம்? இல்லை, தசரதனுக்கும் கோசலைக்கும் பிறந்தவன், வயிற்றுதித்தவன். அப்படி என்றால் வயிற்றிலிருந்து வந்தால் அவன் மனிதன். மனிதனுக்கு எதற்கு கோயில்?
நீ என்ன வெங்காயம் நீ ஆகமத்தை பத்தி பேசுற?
தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரம்.
உனக்கு என்ன அதிக அருகதை இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு?
எங்க கொஞ்சம் திரும்பு.
சார், சட்டை கிழிஞ்சிருக்கான் தானே பாக்குறீங்க? நான் தான் சொன்னேன் ரொம்ப தெளிவா இருக்குன்னு, நம்புங்க.
நாங்க ராமர் கோயில்
பாருங்க, கருத்துக்கு நீ ஏன் வேணாம், நீ வேணாம்னு சொல்லி பாரு.
என்ன மிரட்டுறியா? உனக்கெல்லாம் பயந்துருவாங்கண்ணா.
ராமர் கோயில் வேண்டாம்னு சொல்ல, மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டணுமா?
இல்ல இல்ல நீ நீங்க
அந்த இடத்துல ஏன் கட்டுறீங்க?
அப்ப ராமர் கோயில் இடிச்சுட்டு மசூதி கட்டினாங்க, ராமர் கோயில் இடிச்சுட்டு மசூதி கட்டினாங்கல்ல, மசூதி இடிச்சிட்டு கோயில் கட்டினாங்க, மசூதி இடிச்சிட்டு கோயில் இடிச்சுட்டு மசூதி கட்டினா போய் நீங்க எங்க போனீங்க?
பக்கத்துலயே வந்து இல்ல, ராமர் கோயில் பக்கத்துல ராமர் கோயில் பக்கத்துல
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
மசூதியை இடிச்சிட்டு கோயில் கட்டுறது எப்படி சரியா இருக்கும்?
கோயில் இடிச்சிட்டு மசூதி கட்டுறது எப்படி சரியா இருக்கும்? பதில் சொல்லுங்க.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
பதில் சொல்லாம வேற ஏதாவது பேசுனீங்கன்னா கெட்ட கோவம் வந்துடும்.
எப்படிரா தப்பிக்க போற?
சரி, அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, நம்மளும் அங்க தப்பு பண்ணணுமா?
என்ன அவங்க தப்பு பண்ணிட்டாங்க?
எப்படி இருக்கு? அப்புறம் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற?
கோயிலை இடிச்சிட்டு மசூதி கட்டுறது சரியா? பதில் சொல்லுங்க.
ஏன்டா சிரிக்கிற? நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், சிரிக்கிற நீ.